என்றும் சமூக சிந்தனையில் makkal ayutham.
Kovai மாவட்டம் தொண்டாமுத்தூரில் நடைபெற்ற அருந்ததியர் அரசியல் மாநாடு குறித்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு தமிழ்நாடு அருந்ததியர் இளைஞர் பேரவை தலைவர் திரு வடிவேல் ராமன் அவர்கள் இம்மக்களின் நிலை குறித்து நமக்கு அளித்த பதில்கள்.
பிப்ரவரி 28 ஈரோட்டில் அருந்ததியர் அரசியல் எழுச்சி மாநாட்டில் ஏறத்தாழ 12 அமைப்புகள் ஒருங்கிணைந்து இந்த மாநாட்டை நடத்துகிறோம். அந்த மாநாட்டு குழு தலைவராக ஆதித்தமிழர் கட்சியினுடைய தலைவர் எஸ் டி கல்யாணசுந்தரம் அவர்களும், மாநாட்டு குழு செயலாளராக நானும் இருக்கின்றேன். மற்ற அமைப்பு தலைவர்களும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்கிறார்கள். இந்த மாநாட்டினுடைய நோக்கம் மக்கள் இதுவரை இருந்த நிலைமை, என்னுடைய முன்னேறாத நிலைமை, இன்னும் மக்களுடைய வளர்ச்சி குறித்து நாங்கள் ஒரு பிரச்சார பயணம் அமைத்து அனைத்து மாவட்டங்களிலும் இப்ப நேற்றிலிருந்து டிசம்பர் 28 நேற்று திருப்பூர், இன்று கோவையிலே கூட்டம், எதிர்வரக்கூடிய 2ஆம் தேதி சேலத்திலும், 3ஆம் தேதி நாமக்கல்லிலும், 4ஆம் தேதி கரூரிலும் தொடர்ந்து மாநாடு பிரச்சார கலைக்குழு மற்றும் ஆலோசனை கூட்டம் அனைத்து நிறுவனங்களும் நடத்தியுள்ளோம். அதற்கு பிறகு மதுரை, திருநெல்வேலி, விருதுநகர் போன்ற அனைத்து மாவட்டங்களுக்கும் குழுவாக சென்று அந்த பகுதி அங்கு இருக்கக்கூடிய அருந்ததியர் சமூக தலைவர்களையும் அங்கு இருக்கக்கூடிய முக்கிய அமைப்பு நிர்வாகிகளையும் சந்தித்து ஆலோசனை நடத்தி மக்களை மாநாட்டை திரட்டுவதற்கு குழுவாக அமைத்து, அதாவது கலைக்குழு, விழிப்புணர்வு பாடல், பிரச்சாரம், தப்பாட்டம், ஒயிலாட்டம், இப்படி இந்த மக்களுடைய கவரக்கூடிய எளிதாக சென்றடையக்கூடிய பாடல்கள் மூலமாக நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை உருவாக்கி இந்த மாநாட்டுக்கு மக்களை திரட்டும் பணிகள் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த மாநாட்டிலே மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களையும் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகம் பல்வேறு அரசியல் கட்சிகளையும் நாங்கள் அழைக்க திட்டமிட்டுள்ளோம். இந்த மாநாட்டில் எங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு ஆதரவாக செயல்படுவதாக அதிமுக கழகம் அறிவித்திருக்கிறது. ஆகவே எங்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் இருக்கிற சமூக தலைவர்களுக்கு அரசியல் ரீதியாக உரிய பிரதிநிதித்துவம் எங்களுக்கு வழங்கப்பட வேண்டும். குறைந்தபட்சம் நாங்கள் 5 சீட்டுகள் 5 தொகுதிகளை வேட்பாளர் நிறுத்துவதற்கு தேர்வு செய்திருக்கிறோம். ரிசர்வ் தொகுதியில் 5 தொகுதிகளில் வேட்பாளர்களை தேர்வு செய்து வைத்திருக்கிறோம். எங்களுக்கு 5 தொகுதியிலும் அனைத்து இந்திய அதிமுக கூட்டணியில் எங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த மாநாட்டிலே வலியுறுத்துவோம். அது மட்டுமல்ல, அனைத்து கட்சியிலுமே ரிசர்வ் தொகுதியிலே மேற்கு மாவட்டம் தனி தொகுதிகளிலே அருந்ததி சமூகத்தை சார்ந்தவர்களை மட்டும் வேட்பாளர் நிறுத்த வேண்டும் என்று இந்த மாநாட்டினுடைய நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அப்படி அந்த ரிசர்வ் தொகுதிகளிலே அருந்ததி வேட்பாளர் தேர்வு செய்யாத அந்த கட்சியினுடைய அலுவலகங்கள் முன்பு நாங்கள் நிச்சயமாக போராட்டம் நடத்துவோம். மக்களிடத்தை பிரச்சாரத்தை நாங்கள் கொண்டு செல்வோம் என்று திட்டம் இருக்கின்றோம்.
சங்கம், அகில இந்திய மக்கள் கட்சி, அருந்ததியர் விடுதலை முன்னணி, இப்படி தமிழகம் முழுவதும் இருக்கிற அனைத்து அமைப்புகளும் ஒன்று திரட்டி நாங்கள் ஒரு குழுவாக முடிவு செய்து அந்த குழுவின்படி இந்த மாநாட்டினுடைய நோக்கத்தை மக்களிடத்தில் எடுத்துச் சொல்லி அது மக்களுடைய முன்னேற்றத்திற்கு, வாழ்வாதாரத்திற்கு இந்த மாநாடு ஒரு ஏணிப்படியாக அமையும். ஆகவே மக்களை ஒரு 10 லட்சம் மக்களை திரட்டி இந்த மாநாட்டை நடத்த நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம்.
இது போன்ற செய்திகளை அறிய உங்கள் makkal ayutham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்றும் சமூக சிந்தனையில் makkal ayutham.